ஒரு ஆண் தன்மையை பெண் தன்மையாக மாற்றக்கூடிய ஆற்றல் யாருக்கு உண்டுன்னு சொன்னா சுவாமிக்கு உண்டு. இப்ப பெண்கள் தானே ஆடுவாங்க. இல்ல இல்ல, நாட்டியம்னாவே ஆண்களுக்கே உரியது. நிறைய பேருக்கு தெரியாது. நீங்க டான்ஸ் அப்படின்னாவே ஆண்கள் தான் ஆட முடியும். அதனாலதான் சுவாமி காஸ்மிக் டான்சர் அப்படின்னு பேரு. அம்பாள் பார்த்துட்டே இருப்பாங்க. அம்பாள் நினைச்சா ஆடல. இப்ப அம்பாள் அதே மாதிரி இப்படி ஆடலாமே. இப்ப சுவாமி தான் ஆடிட்டு இருக்காரு, அம்பாளும் அதே மாதிரி காலை வீசிண்டு இருக்க முடியாது. ஏன்? சுவாமியினுடைய அந்த அழகான நாட்டியத்தை காண்பதற்கு அம்பாலே சொக்கி நிற்கிறாளாம். இவ மத்தியந்தன முனிவரும் வியாக்கிரபாதரும் புலிக்கால் முனிவரும் இந்த நாட்டியத்தை காண்பதற்கு நாங்கள் என்ன பேரு செய்தோமோ என்று தவம் செய்த பொழுது தைப்பூசம் அன்று இதே உச்சி காலத்திலே பெருமான் ஆகாயத்திலே இருந்து இறங்கி அம்மையோடு அப்பனாக ஆனந்த தாண்டவத்தை காட்டிய தலம் அல்லவா தில்லை சிதம்பரம். அதே நிலைமைதானே இந்த மூர்த்தம். இப்போ வேகமூர்த்தி, போகமூர்த்தி, யோகமூர்த்தின்னு உண்டு. அதென்ன ஆனந்த தாண்டவம்? அப்போ சோக தாண்டவம் உண்டா? அப்பா இந்த நாட்டியம் ஆடுகிற பெண்கள்லாம் ஆடி முடிச்ச பிறகு அந்த பாட்டு கடைசியில் முடிக்கும் போது அப்படியே மூச்சை விட்டுண்டு அப்படியே ஒரு அபிநயம் கொடுப்பாங்க. அவங்க பாட்டு முடிக்கும் போது அப்படின்னு. இப்போ அந்த முடிக்கும் போது ஒரு கிளாப் தட்டுவாங்க எல்லாரும். அப்படி அப்படி கிளாப் தட்டும் போது ஆடும்போது அந்த ஜலங்க கீழே விழுந்துதா, அந்த தலையிலிருந்து அந்த அந்த ஆபரணங்கள்லாம் விழுந்துதான்னு, காலில் காயம் பட்டிருக்கா, சலங்க கிழிச்சுதான்னு தெரியாது. அந்த கிளாப்பை வாங்கும் போது ஒரு ஆனந்தம் இருக்கும் பாருங்க. அப்படியே எத்தனை தான் வியர்த்து விழுந்தாலும் அந்த மகிழ்ச்சியோட அந்த நாட்டியம் ஆடுகிற அந்த பெரியவர்கள் எப்படி ஆனந்தப்படுகிறார்களோ அந்த மாதிரி சுவாமி மத்தியந்த முனிவருக்கும் வியாக்கிரபாதருக்கும் புலிக்கால் முனிவருக்கும் தாண்டவத்தை காட்டி அப்படி அபியாசம் கொடுத்து கையில அபயக்கரம் காட்டி நின்னானா, அவன் நிற்கும் போது சடை, ஆடும்போது சடை சுத்தியது, சுழண்டது. நின்னா என்ன ஆகும்? முடி அப்படியே படிஞ்சு தன் தோல்ல வந்து விழுந்தது. பெருமான் அப்படியே வியர்த்து விறுவிறுக்க முனிவர்களை பார்த்து புன்முறுவல் செய்து, இந்த தாண்டவம் போதுமா முனிவர்களே என்று சுவாமி மகிழ்ச்சியோட கேட்டாராம். முனிவர்கள் அப்படியே கிளாப் பண்ணி அரஹர அரஹர சிவசிவ என்று சொன்னார்களாம். சுவாமிக்கு ரொம்ப ஆனந்தம். அதை பார்த்து அம்பிகை, ஆஹா இப்படி ஒரு ஆட்டத்தை நான் பார்த்ததே கிடையாதேன்னு சொல்லி அன்னை சிவகாமி அன்னை நாணி வெட்கி தலைகுனிய பெருமான் கீழே இருக்கிற அந்த பூதகணங்கள் பிங்கிருடி சங்குகண்ணன் குழல் வாசிக்க தாளம் வாசிக்க பெருமான் மட்டித்து ஆடினானாம். அதை சொல்லுவார் சுந்தரர், மடித்தாடும் அடிமை கண்ணன்றியே மனநே நீ வாழும் நாளும் அடிச்சார். நான் இன்னைக்கு.